பிரமிட் ஆன்மீக மன்ற இயக்கம் மற்றும் PMC Tamil வழங்கும் பிரம்மஸ்ரீ பத்ரிஜியின் தெய்வீக வழிகாட்டுதலுடன் கரூர் தியான மகா யக்ஞம் வரும் செப்டம்பர் ஐந்து, ஆறு, ஏழாம் தேதிகளில் நடைபெற உள்ளது. தியானம் நடைபெறும் இடம் சின்ன கொங்கு திருமண மண்டபம், கரூர். மேலும் விவரங்களுக்கு இங்கு கொடுக்கப்பட்டுள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும். அனுமதி இலவசம். அனைவரையும் அன்புடன் கரூர் தியான மகா யக்ஞத்திற்கு அழைக்கிறோம்.
பொறுமையாக இருந்ததுக்கு அவங்கக்கிட்ட நம்ம பொறுமையாக இருந்து பொறுமையாக அவங்களுக்கு ஏபிசிடி சொன்னதுக்கு சொல்லி கொடுத்ததுக்கு அப்புறமா இப்போ அவங்க இன்ஜினியரிங் டாக்டர் ஆனதுக்கப்புறம் நமக்கு கிஃப்ட் கிடைக்குது இல்லையா? அங்கே அந்த பொறுமைக்கு கிடைச்ச கிஃப்ட் அதுதானே. நம்ம இப்போ பெஸ்ட் டீச்சராக இருந்திருக்கோமா அவங்களுக்கு அந்த நேரத்தில்? ஆன்ம பாடங்கள் சொல்லி கொடுக்கும் பொழுது, டே கண்ணா தியானம் பண்ணு, உனக்கு நல்லாயிருக்கும், ஸ்ட்ரெஸ் இருக்காது, வேலைக்கு போகும்போது எக்ஸாம் எழுதும்போது டென்ஷன் இருக்காது அப்படின்னு நம்ம சொல்லி கொடுக்கும்போது அப்போ ஒரு குருவாக இருந்திருக்கோமா? ஆன்ம பாடத்தை சொல்லி கொடுக்கும்போது அதுக்கு முன்னாடி ஆசிரியராக இருந்திருக்கோமா? ஏபிசிடி சொல்லி கொடுக்கும்போது அந்த இடத்துல கிஃப்ட் கிடச்சிருக்குல்ல. நம்ம நமக்கு எங்கே பாடம் கற்றுக்கிட்டோம், அந்த பொறுமை அப்படின்ற பாடத்தை அவங்க சொல்லி கொடுத்தாங்க இல்லையா நமக்கு. அப்போ நாம் டீச்சராகவும் இருந்திருக்கோம், டிசிப் ஸ்டூடெண்ட்டாகவும் இருந்திருக்கோம், கிஃப்ட்டும் கிடச்சிருச்சு. ஸோ சத்குரு ஸ்டேட்டுக்கு நாம் அந்த இடத்துல நெக்ஸ்ட் குருவாக இருக்கிறவங்க வந்து அந்த சித்தி குரு சித்த குருவிலேருந்து அவங்க சத்குருவாக ஆகிறாங்க. அதுக்கப்புறமா இன்னொரு ஸ்டேட் இருக்குது, சமர்த்த சத்குரு. சமர்த்த சத்குரு அப்படின்னா இன்னும் அட்வான்ஸ்டு லெவலில் அவங்களால அந்த வேலையை செஞ்சு இந்த உலகத்தின் நன்மைக்காக அவங்க செயல்படுவாங்க. இந்த உலகம் ஒரு பீப்புள் எல்லாருமே ரொம்ப மனிதர்கள் எல்லாம் வேறு வேறு பக்கம் போயிட்டுருக்காங்க, இவங்களை எல்லாரையுமே ஒன்று சேர்க்கணும், என்னுடைய குலம் பெருசு, உன்னுடைய குலம் பெருசு, மதம் பெருசு அப்படின்னு அவங்க சண்டை போட ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ அவங்க எப்படி பண்ணுவாங்கன்னா ரொம்ப டாக்டிக்காக அதை எம் சே சேர்த்து விடுவாங்க. எக்ஸாம்பிளுக்கு நம்ம ஷிரடி சாய்பாபா, அவர் என்ன சொல்லுவோம், நம்ம சமர்த்த சத்குரு அப்படின்னு தான் நம்ம அவரை கூப்பிடுவோம். அது எப்படி நடந்தது? அவர் பார்த்தீங்கன்னா முஸ்லிம்ஸ் அண்ட் ஹிந்துஸ் ரெண்டு பேரையுமே சேர்த்து வச்சு ஒரு ஃபெஸ்டிவல் பண்ணுவார். அங்கே அவங்களுக்குள்ள அந்த இன வேறுபாடே இல்லாமல் ஆக்கிட்டார் அந்த ஊரில். அப்போ இனிஷியலாக அங்கேருந்து தானே ஸ்டார்ட் பண்ணார். அது சமர்த்த சத்குரு தானே அவர். அப்போ அவர் மகிமைகளை ஃபர்ஸ்ட் பண்ணாரு, சித்திகள் காமிச்சாரு, என்ன மக்களை ஈர்க்கணும் அப்படின்னு சொல்லி. எப்படி பண்ணாரு? விளக்குக்கு எரியணும் அப்படின்னு சொல்லும் பொழுது தண்ணி ஊற்றி விளக்கு எரிய வச்சாரா? அந்த எண்ணெய் பாத்திரத்துக்குள்ள தண்ணியை ஊற்றி விளக்கு எரிய வச்சாரு. அப்போ ஓ ஜனங்க நம்புனாங்க, ஓ இவர்கிட்ட ஏதோ இருக்குன்னு. மெதுவாக அவர் வ வரும்பொழுது ஞான அவர் ஒவ்வொரு விஷயமா சொல்லி கொடுத்து இப்படிதான்ப்பா வாழணும், அப்படி வாழணும் அப்படின்னு சொல்லி சாமர்த்தியமாக சமர்த்தமாக அவரை அவர் என்ன பண்ணார், எல்லாருக்குள்ளேயும் அந்த இனம் மதம் வேறுபாடு இல்லாமல் ஒன்றாக்கிட்டார். அதே மாதிரி நெக்ஸ்ட் பார்த்தோன்னா ஞானகுரு, ஞானத்தை கொடுப்பாங்க. ஞானம் நமக்கு கிடச்சிருச்சுன்னா அப்போ நமக்கு மற்றதெல்லாமே ஆட்டோமேட்டிக்காக ஃப்ரீயாக கிடச்சிரும். நமக்கு பத்ரி சார் அதான் பண்ணிட்டு இருக்கார். ஞானத்தை தானே நமக்கு கொடுத்தாரு, எல்லாமே உனக்குள்ளேயே தான் இருக்குப்பா, வேற எங்கேயுமே இல்லை, எங்கேயுமே தேடாத, உனக்குள்ள நீ தேடு அப்படின்னு சொல்லி. ஆனால் நாம வேற ஏதாவது கிடைக்குமா, வேற ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு நாம இனிஷியல் டேஸில் எத்தனையோ பேர் வந்திருக்காங்க, கிடைக்காம போனவங்களும் இருந்திருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு அவங்க தேடினது ஒரு சித்த குருவை, ஆனால் பத்ரி சார் ஞான குரு. அது புரிஞ்சவங்க மட்டும்தான் நமக்கு எப் இருப்பாங்க. இவ்வளோ சின்சியராக நம்ம பண்ணுறோம், இவ்வளோ வருஷமாக நாம் இங்கே இருக்கோன்னா அதை புரிஞ்சு நாம் நடந்து இவர் இவர் சொல்கிற அந்த ஞானம் நாம் ஏற்றுக்கிற நிலையில் இருக்கோன்னா அப்போ நாம் எல்லாரும் அந்த நிலைக்கு இருக் இருக்கிற மாஸ்டர்ஸ், தயாராகிறதுக்காக வந்திருக்கிற மாஸ்டர்ஸ். அப்போ நமக்கு நாமே சபாஷ் சொல்லிக்கலாமே. ஸோ இப்போ இந்த குருமார்களில் இவ்வளோ வெரைட்டிஸ் பார்த்தோம். அப்போ சிஷ்யருடைய டியூட்டி என்ன? குரு இத்தனை வெரைட்டி இருக்காங்க, அப்போ சிஷ்யர் எப்படி இருக்கணும்? நமக்கு நம்ம சொசைட்டியில் நமக்கு அந்த சிஷ்யர் பிரின்சிபலே கிடையாது. ஆனால் எப்படி இருக்கணும்? நாம குருவை மிஞ்சின சிஷ்யராக ஆகணுன்றத எல்லா குருவோடைய கோரிக்கையும். ஆனால் அதே சமயத்தில் இப்போ மனிதராக இருக்கணும், மாதவனாக ஆகணும்னு சொல்கிறோம், எல்லாமே இருக்குது. ஆனால் அதுக்கு என்ன வேணும்? ஃபர்ஸ்ட் கிளாரிட்டி வேணும். எனக்கு நமக்கு என்ன வேணும், எனக்கு என்ன வேணும் இப்போது ஃபர்ஸ்ட் அதுக்கான கிளாரிட்டி இருக்கணுமே. ஒரு குரு கிட்ட போகிறோம், அவர் என்னப்பா வேணும் உனக்குன்னு கேட்டா எனக்கா எனக்கா அப்படின்னு யோசிக்கிறோம். ஒரு நிமிஷத்துக்கு ஒரு ஆன்சர் வருது, ஒரு கிளாரிட்டியே இல்லை. குரு பௌர்ணமிக்கு உட்கார்ந்து தியானம் பண்ணுறோம், என்ன வேணும்? ஃபர்ஸ்ட் தேங்க்ஃபுல் அது இருக்கணும் இல்லையா? நெக்ஸ்ட் ஏதாவது வேணும் அப்படின்னு கேட்கும்பொழுது நம்ம கேட்டால் தான் கொடு கொடுப்பாங்க. அது என்ன வேணும் அப்படின்ற கிளாரிட்டி நமக்கு வேணும். குரு கிட்ட போகிறோமா, என்ன வேணும், எனக்கு இதை பற்றி தெரிஞ்சுக்கணும், எனக்கு ஞானத்தை கொடுங்க அப்படின்னு நம்ம கேட்குறதுக்கு அந்த கிளாரிட்டி நமக்கு இருக்கணும் ஃபர்ஸ்ட். அப்படிப்பட்ட ஒரு டிசிப்ளாக இருக்கணும். இதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நமக்கு எல்லாருக்குமே மே ரெண்டு பெரிய குருஸ் இருந்தாங்க இனிஷியலாக, ப்ரஹஸ்பதி அண்ட் சுக்ராச்சாரியார். கேள்விப்பட்டிருக்கீங்களா? இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா பெரிய குருமார்கள். ப்ரஹஸ்பதி வந்து யாருக்கு குருவாக இருந்திருந்தாரு? தேவர்களுக்கு. சுக்ராச்சாரியார் அசுரர்களுக்கு. ஸோ எப்போவுமே இவங்க ரெண்டு பேருக்குள்ள போர் நடந்துகிட்டே இருக்கும். நிறைய பேர் இறந்துட்டு இருந்தாங்க அரக்கர்கள். ஸோ சுக்ராச்சாரியார் என்ன பண்ணுவார், இவ்வளோ பேர் இறக்குறாங்களே ஏதாவது நம்ம பண்ணணும் அப்படின்னு டிசைட் பண்ணுறாரு. அவங்க இறக்குறதுலேருந்து அவங்கள காப்பாற்றணும், ஏன்னா நமக்கு இங்கே அரக்கர்கள் எல்லாம் குறைஞ்சிட்டே போகிறாங்க, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. அதுக்கு அவர் அந்த ஃபார்முலாவை கண்டுபிடிச்சி அப்படி அவர் வந்து இறந்து போன அரக்கர்கள் எல்லாத்தையுமே மறுபடியும் உயிர் கொடுத்துட்றாரு. இதை பார்க்குறாங்க தேவர்கள், ஐயோ இவர் இந்த மாதிரி பண்ணால் நாம் எப்போ தான் முடிக்கிறது, எப்போ தான் இந்த முடியும் அப்படின்னு சொல்லி, சரி நாம் அந்த ஃபார்முலாவை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு அவங்களும் டிசைட் பண்ணுறாங்க. அவங்க போகலை. அவங்க என்ன பண்ணுறாங்க, பிரகஸ்பதியோடைய பையன் கச்சர் அவரை அனுப்புகிறாங்க. அனுப்பி நீ போயிட்டு அவங்கக்கிட்ட கற்றுக்கிட்டு வா அப்படின்னு. அந்த பையன் ரொம்ப அழகாக இருப்பானா. சரின்னு சொல்லிட்டு போயிட்டு அவர் என்ன பண்ணுவார், யூஸ்வலாக என்ன பண்ணுவாங்க, தேவர்கள் கிட்ட இருந்து ஒருத்தர் வர்றாரு, போயிட்டு சுக்கராச்சாரியார் கிட்ட கற்றுக்கிறதுக்காக போகிறாரு. எப்படி கற்றுப்பாங்க, என்ன சொல்லுவாங்க, போன உடனே கேட்பாங்க. அப்போது எப்படி சொல்லுவோம், நான் நாமளாக இருந்தால் என்ன சொல்லுவோம், ரெண்டு பேருக்கும் சண்டை நடக்குது, கண்டாலே கஷ்டப்படுவாங்க, போட்டுருவாங்கன்னு. இப்போ ப இப்போ வர்ற படத்தில் எப்படி காமிக்கிறாங்க? சிம்பிளாக சொல்லணும்னா சொல்ல மாட்டாங்க, நான் இவங்களோட பையன் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. ஆனால் கச்சர் அப்படி இரு இல்லை. கச்சர் அவர் என்ன பண்ணார்னா நேராக போகிறார் சுக்கராச்சாரியார் கிட்ட போயிட்டு, சார் நான் பிரகஸ்பதியோடைய பையன், நான் இந்த ஃபார்முலாவை கற்றுக்கிறதுக்காக தான் உங்ககிட்ட நான் வந்திருக்கேன், எனக்கு அதை நீங்கள் சொல்லிக் கொடுங்க அப்படின்னு தைரியமாக கேட்குறார். கிளாரிட்டியோட கேட்குறார். அந்த மாதிரி கிளாரிட்டியும் தைரியமும் நமக்கு இருக்கணும். சொல்லித்தர்றாரோ இல்லையோ அது நெக்ஸ்ட், ஃபஸ்ட்டு நமக்கு அந்த தைரியம் இருக்கணும். அப்படியே போயிட்டு ஓப்பனாக நம்ம கேட்க கற்றுக்கணும், இருக்கணும் நம்ம வாழ்க்கையில். எந்த குரு கிட்ட போனாலும் சரி, நம்ம வீட்டில் இருக்கிற குரு ஆகட்டும், வெளியில் இருக்கிற குருவாகட்டும், எந்த குருவாக இருந்தாலும் சரி, நாம் அந்த மாதிரி இருக்க க பழகணும். Openness and clarity. அதுக்கப்புறம் என்ன நடந்தது, சுக்கராச்சாரியரும் ஓகே சொன்னார். ஓகேப்பா நான் உனக்கு சொல்லித்தரேன் அப்படின்னு சொன்னார். சுக்கராச்சாரியாரோட இருந்த எல்லாருக்குமே ஒரு ஷாக், என்ன இது, தேவர்கள் கிட்ட இருந்து ஒருத்தர் வர்றாரு, நமக்கு நம்ம ஃபார்முலாவை அவர் கற்றுக்கணுன்றாரு, நம்ம குரு கூட சொல்லி கொடுக்குறாரு, என்ன பண்ணலாம், சரி இவர் ஏதோ ஒரு மாயை பண்ணுவார் அப்படின்னு நினச்சிட்டு பார்த்துட்டு இருக்காங்க பார்த்துட்டு இருக்காங்க. இவர் எல்லாத்தையுமே அழகாக கற்றுக்கிறாரு, எல்லாத்தையுமே வின் பண்ணுறாரு, அவர் என்னெல்லாம் சொல்கிறாரோ இவர் எல்லாமே செய்கிறாரு. ஃபைனலாக பார்க்கும்பொழுது இனி குரு சொல்லி கொடுத்துருவார் போல இருக்கு, அப்போ நம்ம வாழ்க்கையெல்லாம் அழிஞ்சிடுச்சு அப்படின்னு டிசைட் பண்ணுறாரு. அப்போ அந்த சிஷ்யர்கள் எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா ஃபைனலாக அவரை கொன்னுடுவாங்க. கொன்னுட்டு இவர்கிட்ட இந்த மந்திரம் இருக்கு, இவர் எப்படி மறுபடியும் அவருக்கு உயிர் கொடுத்துட்டா என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு கொன்னவரை எரிச்சு சாம்பலாக்கி அவர் குடிக்கிற அந்த ஒரு பானியத்திலேயே அதை மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. சுக்கராச்சாரியரும் அதை குடிச்சிருவாரு. குடிச்சதுக்கு அப்புறம் என்ன ஆகும், ப்ரஹஸ்பதி வந்து கேட்டார்னா இவரும் ஒரு குரு அவரும் ஒரு குரு, இவரு ஓகே சூப்பரா நீ பண்ற, எல்லாரையும் அப்ரிஷியேட் பண்ற, உனக்கு சொல்லி கொடுக்குறேன்னு சொல்லிட்டாரு. ப்ரஹஸ்பதி வந்து கேட்டா இவர் ஆன்சர் சொல்லணுமே. இவருக்கு தெரிஞ்சிருச்சு, ஐயோ இவரை கொன்னுட்டாங்க, இவர் உள்ள இருக்காரு, என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறாரு சுக்கராச்சாரியார். உள்ள இருக்காரு பிரகஸ்பதியுடைய பையன், அவருக்குள்ளேயே என்ன பண்றது அப்படின்னு அவர் சொல்லுவாரு. சரி இப்ப நான் உனக்கு அந்த மந்திரத்தை சொல்றேன், நீ உயிர் பெற்று வா அப்படின்னு சொல்லுவாரு. இவர் யோசி, ஆனா அவருக்கு தெரியும் அவர் உயிர் பெற்று வெளியில வந்தார்னா எப்படி வருவாரு, வைத்த கிழிச்சுதான் வரணும் அவரு, அப்ப அவர் இறந்துருவாரு, நான் இறந்தா கூட பரவாயில்ல நீ வா அப்படின்னுவாரு. சரின்னு சொல்லிட்டு அந்த சிஷ்யன் கச்சர் அதை கத்துக்கிட்டு வெளியில வருவார். வெளியில வந்து அவர் அந்த அந்த மந்திரத்தை கத்துக்கிட்டாரு. அங்க பாருங்க குருவோட பெருமை, தான் இறந்தாலும் பரவாயில்ல, ஆனா சிஷ்யர் காப்பாற்றப்படணும், ஏன்னா அவருக்கு நான் சொல்லி கொடுத்தேன்னு சொன்னேன், ஸோ அதனால நான் பண்ணணும், அவரும் எலிஜிபிள் அதுக்கு, ஸோ நான் அவருக்கு சொல்லி கொடுத்து ஆகணும். அது யாரா இருந்தாலும் சரி, தேவர்களுடைய பையனா இருந்தாலும் எதிரி, சுக்கராச்சாரியாருக்கு அவங்க எதிரி தான் தேவர்கள், பரவாயில்ல நான் சொல்லி கொடுக்குறேன்னு அவர் டிசைட் பண்ணிட்டார், ஏன்னா ஹீஸ் எலிஜிபிள் அப்படின்னு சொல்லி.
அதனால அவர் சொல்லி கொடுத்து அவர் இறந்து போவார். ஆனா சிஷ்யர் பாருங்க, அவருடைய டியூட்டி எவ்வளவு அழகா இருக்குன்னு. வெளியில வந்ததுக்கு அப்புறமா நமக்கு இப் இப்பேற்பட்ட வாழ்க்கையை கொடுத்த குரு எப்படி இறக்கலாம்னு சொல்லி அவர் வயிற்றுல இருக்கும் பொழுது அந்த மந்திரத்தை சொல்லி கொடுத்தாரு இல்லையா, அந்த மந்திரத்தை சொல்லி மறுபடியும் குருவுக்கு அவர் உயிர் கொடுக்குறார். ஸோ ஒரு குரு சிஷ்யனுடைய பந்தம் அப்படின்றது எப்படி இருக்கணும்? இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் சொல்லுங்க? நல்ல எண்ணத்தோட இருக்கணும். குரு சொல்லி கொடுக்குற விஷயத்தை நாம ஃபாலோ பண்ணணும் சின்சியரா. அதே சமயத்துல மறுபடியும் குருவுக்கு பின்னாடி நாம பள்ளம் தோண்டக்கூடாது. நம்ம வேலை முடிஞ்சிருச்சு நம்ம போகலான்னு இருக்கக்கூடாது. நாம அவர் சொன்ன வழியை கப்ப பின்பற்றி அவர் என்ன சொல்லி கொடுத்தாரோ அது பலருக்கும் போய் சேரணும் அப்படின்றதுக்காக அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி அந்த வேலைகளை நாம செய்யணும். அதுதான் நம்ம குரு குருவுக்கு கொடுக்குற ஒரு thanks, நன்றி உணர்வு அப்படின்றது அதுதான். அந்த மாதிரி இருக்கணும் நம்ம குரு சிஷ்யனுடைய அந்த உணர்வு அவ்வளவு ஸ்ட்ராங். சுவாமி ராமா அவருடைய ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுமா? அவர் லிவிங் வித் ஹிமாலயன் மாஸ்டர்ஸ் அது ஒரு புக் எழுதியிருக்காரு. சைலண்ட் சர்ச் அப்படின்னு ஒரு புக் எழுதியிருக்காரு. சைலண்ட் சர்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா நாம் வாழ்க்கையின் பயணம் வந்து நாம் ஒரு ஆன்மீக பயணம் அப்படின்னு சொல்கிறோம். நம்ம வாழ்க்கை அப்படியே ஆன்மீக பயணம் சொல்கிறோம். ஆனால் அந்த சைலண்ட் சர்ச்சில் இறப்பு கூட ஒரு ஆன்மீக பயணம் அப்படின்னு வரவர் அந்த புத்தகத்தில். லிவிங் வித் ஹிமாலயன் மாஸ்டர்ஸில் அவர் அடு அவருடைய அனுபவம் கொடுத்துருக்காரு. ஃபுல்லாகவே எல்லாமே அவர் நடந்த உண்மையான அனுபவங்களை அவர் ஷேர் பண்ணியிருக்காரு. ஆனால் அந்த மாஸ்டருடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, அவர் ஈஸ்டையும் வெஸ்டையும் சேர்த்துருக்கார். அவர் இந்தியா இந்த யோகத்தையும் தியானத்தையும் அங்கே வெஸ்ட்டில் அவர் ஒரு யூனிவர்சிட்டி வச்சு நடத்திட்டு இருந்தார், ஹிமாலயன் யூனிவர்சிட்டின்னு. அங்கே வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஆராய்ச்சி எல்லாம் பண்ணுறவங்களுக்கு அவர் தன்னை ஆராய்ச்சி செஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி பெர்மிஷன் கொடுத்துருக்கார். எந்த யோகியுமே யா எந்த குருமாருமே நீங்கள் ஆராய்ச்சி பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லலை. ஆனால் அவர் அவர் அதுக்கு ஒத்துக்கிட்டு அவரை அவருக்கு மேலே வந்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறாங்க. அவர் சிக்ஸ்டீன் செகண்ட்ஸுக்கு அவருடைய ஹார்ட் பீட்டை ஸ்டாப் பண்ணி ப்ரூவ் பண்ணியிருக்கார் யோகத்தில் இதெல்லாம் பாசிபிள் அப்படின்னு. ஏன்னா அங்கே இருக்கிறவங்க அறிவியல் பூர்வமாக அவங்களுக்கு சொன்னாதான் அவங்க ஒத்துப்பாங்க. சும்மா சொன்னால் ஒத்துக்க மாட்டோம். நாமெல்லாம் சொன்னால் புரிஞ்சுக்கிறோம். அது நம்மளுடைய இந்த இந்தியாவுடைய கிரேட்னஸ். ஆனால் அவங்க ஒத்துக்கிறாங்களா? நம்ம இப்போ போய் சொல்கிறோம் யாருக்காவது அதர் கண்ட்ரீஸில் இருக்கிறவங்க சொன்னோடனே ஒத்துக்கிறாங்களா? என்ன ப்ரூஃப் அப்படின்னு தானே ஃபஸ்ட்டு கேட்குறாங்க. அவர் சிக்ஸ்டீன் செகண்ட்ஸுக்கு அவர் ஹார்ட் பீட்டை ஸ்டாப் பண்ணி ப்ரூவ் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவருடைய பாடி டெம்பரேச்சர்ஸ் நமக்கெல்லாம் எப் எப்படி இருக்கும், ஹாட் சம்டைம்ஸ் கோல்டு மாற்றிப்போம் பாடி. அது வாண்டடாக அவரால் மாற்ற முடிஞ்சுது. டிஃப்ரெண்ட் பார்ட்ஸ் ஆஃப் the பாடியில் டிஃப்ரெண்ட் டெம்பரேச்சர்ஸ் அவர் காமிச்சார். இதெல்லாம் ஒரு யோக சாதனைகள் தானே. அதையும் ப்ரூவ் பண்ணுறதுக்கு அவர் பார்த்தார். அது மட்டும் இல்லாமல் அவருடைய பிரேவ் பிரெயின் வேவ்ஸ், யூஸ்வலாக நம்ம பிரெயின் வேவ்ஸ் எப்போ மாறும்னு சொல்லுவோம்?
ஆழ்நிலையில இருக்கும் பொழுது தான் மாறும்னு சொல்லுவோம் நாம, கரெக்டா? ஆனா அவர் விழிப்பு நிலையில இருக்கும் பொழுதே அந்த பிரெயின் வேவ்ஸை ஆல்டர் பண்ணி அதையும் ப்ரூவ் பண்ணி அதை ரெக்கார்ட் பண்ணி அவங்க வச்சிருக்காங்க. அந்த மாதிரி கொடுத்தவர் தான் சுவாமி ராமா. அப்ப அவர் எவ்வளவு சாதனை செஞ்சிருக்கணும், எவ்வளவு பெரிய குரு, எவ்வளவு அழகா அதை. ஏன்னா அங்க இருக்கிற மக்களுக்கும் அது போய் சேரணும், எல்லாருக்குமே இதை பத்தி தெரியணும், இந்த தியானத்தை பத்தியும் யோகத்தை பத்தியும் தெரியணும் அப்படின்றதுக்காக அதுக்கு ஒத்துக்கிட்டு அது பண்ணியிருக்காரு. அந்த மாதிரி நிறைய குருமார்கள் இருக்காங்க, அவங்கவுங்க ஸ்டைலில் அவங்கவுங்க ஒர்க்கை பண்ணிட்டு இருக்காங்க. என் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அதே மாதிரி தான் வந்திருக்காங்க. இப்போ எப்படி நம்ம பத்ரி சார் ஒரு சைலண்டா ஒரு மூடி இருந்த ஒரு மந்திரம் இது எவ்வளோ ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக எல்லாருக்குமே போய் சேரணும் அப்படின்னு கொடுத்துட்டார். சுவாசம்தான் உனது குரு அப்படின்றதுக்கு. அதுக்கு முன்னாடி எத்தனை பேருக்கு தெரியும் இது? வெறும் சில பேருக்கு மட்டும்தான் தெரியும். யாருக்கு? புத்திசாலிகளாக இருக்கிறவங்களுக்கு, ஞானிகளாக இருக்கிறவங்களுக்கு, யா நல்ல நிறைய காசு பணம் செலவு பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் போய் சேர்ந்துட்டு இருந்தது. ஏன்னா மந்திரம் சொல்கிறோம், எங்களுக்கு ஒரு கோ லட்ச ரூபாய் கொடுக்குறீங்களா, பத்து லட்சம் கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லி தான் அந்த மந்திரத்தை சொல்லுவாங்க. ஏன்னா இப்போ காசு பணம் வேர்ல்டு, அதுக்கு தகுந்த மாதிரி தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் நம்ம பத்ரி சார் எல்லாருக்குமே போய் சேரணும் அப்படின்னு எவ்வளோ அழகாக எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் நமக்கு எல்லாருக்குமே கொடுத்துருக்கார். எல்லாம் ஓப்பன் சீக்ரெட் ஆயிடுச்சு அது. நீ உனது சுவாசத்தை பிடித்தால் நீதான் குரு அப்படின்னு. அந்த காலகட்டத்துக்கு எக்ஸாம்பிள் ராமானுஜர். ராமானுஜர் என்ன பண்ணாரு? அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டார் அப்படின்னா, ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு குரு, அப்பா ஃபர்ஸ்ட் அப்பாவை வந்து அப்பா கிட்ட இருந்து எல்லா வித்தியையும் கத்துக்கிட்டாரு. அப்பா இறந்த உடனேயே அவங்க அம்மா வந்து குருவானாங்க. எப்படி? ஏன்டா நீ கவலைப்படுற, உங்க அப்பா ஸ்வ பரமபதத்துக்கு தானே போயிருக்கார், நீ ஏன் இங்க கவலைப்பட்டிருக்கன்னு. அப்பதான் அவருக்கு தெரியும், ஓ இந்த உலகம் இல்லாம வேற ஏதோ உலகங்கள் இருக்கு அப்படின்றத அவர் கிரகிச்சு அந்த உலகத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும், ஆராய்ச்சி அந்த சம்பந்தப்பட்ட புத்தகங்களை படிக்க ஆரம்பிச்சார். இதெல்லாம் எந்த காலகட்டத்தில் நடந்திருக்கிறாரு? அவர் வந்து அந்த தௌசண்ட் பீரியட்ல இருந்திருக்கார் ராமானுஜர். அந்த புத்தகங்களை படிச்சு அவர் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டார். அதுக்கப்புறமா இதையும் தாண்டி இருக்கு, இதை பத்தின்னு சொல்றவங்க வேற யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு குருவா அவர் போயிட்டு ஃபைனலாக அவர் திருக்கோஷ்டியூர் அப்படின்ற ஊர்ல இருக்கிற ஒரு குருவுக்கு அவர் நடந்தே போயிட்டு eighteen times up and down அவரை போய் மீட் பண்ணுவார். அவர் சொல்கிறத ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதுக்காக குரு எவ்ரி டைம் ஒரு வார்த்தையை சொல்லுவார், இப்போ நீ உன்னுடைய அகங்காரத்தையும் மமகாரத்தையும் விட்டுரு அப்படின்னு சொன்னால் அதை கேட்டுட்டு திரும்பி வந்துடுவார் மறுபடியும் three hundred and fifty kilometres return அவருடைய ஊருக்கு.